கண்ணியமான சகோதரிகளே, இன்றைக்கு ஷரியத்தில் முக்கியமான விஷயங்கள் அலட்சியப்படுத்தப்படுறதின் காரணமாக குடும்ப வாழ்க்கையில பெரும் பிளக்குகள் பிளவுகள் உண்டாகி இருக்கிறது நாங்கள் பார்க்குறோம். கணவன்மார்கள் உங்களை அழைச்சா அற்ப காரணங்களுக்காக வேண்டி படுக்கைக்கு செல்ல நீங்க மறுக்காதீங்க. கணவன் மீதுள்ள கோபத்தால, வெறுப்பால, அலட்சிய போக்கால உடலுறவு கொள்ள மறுத்து விடாதீங்க. வேணுமென்றோ விளையாட்டுக்காகவோ அழைப்ப தட்டி திரும்பி படுத்து விடாதீங்க. சில முக்கிய காரணங்களுக்காக நீங்க உறவு கொள்ள மறுக்கிறதுக்கு ஷரியத் அனுமதி கொடுத்திருக்குது. மாதவிடாய் காலத்துல, பிள்ளை பேரு தொடக்கு காலத்துல, நோயுற்ற சந்தர்ப்பங்கள்ல, உங்களுடைய உடல் ரொம்ப பலகீனமான நிலைமையில இருக்கும் பொழுது, கடுமையான அச்சம், பீதி, பயங்கரமான நிலைமைகள்ல, இப்படியான நேரங்கள்ல உங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது. உடலுறவு கொள்ள முடியாத மிகவும் பாதிக்கப்பட்ட நிலைமைகள்ல தான் இந்த அனுமதி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஏனைய சாதாரண நிலைமைகள்ல கணவனோட கோபித்து கொண்டு அவருடைய ஆசைக்கு இணங்க மறுப்பது மிகவும் கெட்ட செயல். சொன்னாங்க ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய என்னுடைய உயிர் எந்த அல்லாஹ்வினுடைய கைவசம் இருக்கிறதோ அவனின் மீது சத்தியமாக, இதா தஅர் ரஜுலு இம்ராஅத்தஹு இலா ஃபிராஷிஹி, கணவன் தன்னுடைய மனைவியை படுக்கைக்கு அழைத்து ஃப அபத், அவள் செல்வதற்கு மறுத்துவிடுகின்றாள், ஃபபாத கல்பான அலைஹா, அந்த கணவனுமோ அவளின் மீது கோபமுற்ற நிலைமையில் அன்றைய இரவை கழித்து விடுகின்றான் அல்லது தூங்கி விடுகின்றான். லானத்ஹல் மலாய்கத்து ஹத்தா துஸ்பிஹ, காலை பொழுதை அடையும் வரைக்கும் மலாய்க்காமார்கள் அந்த மனைவிக்கு லானத் செய்து கொண்டிருக்கிறார்கள், சாபமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஹதீஸ் புகாரி ஷரீஃப்லே ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க ரிவாயத் செஞ்சுக்கிறான். இப்படி கணவன் அழைக்கிற நேரத்துல விலகி படுத்து கொண்டா கணவன் தன் இச்சையை தவிர்ப்பதற்காக விபச்சாரிகளிடத்துல விலை மாதர்களிடத்துல போகாமலே இருப்பான். அல்லாஹ்வுடைய பயம் இல்லாத கணவர்கள் விரைந்து விடுவாங்க. அல்லாஹ்வுடைய பயம் இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த இல்லி நிலைக்கு மனைவிமார்களின் காரணமாக தள்ளப்பட்டு விடுவாங்க. இதனால குடும்பத்துல கணவன் மனைவிக்கு மத்தியில் உண்டான பிணக்கு அதிகமாகி வாழ்க்கையில நிம்மதி சீர்குலைந்து போகும். ரெண்டு பேருக்கு மத்தியில என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அவர்கள் உடலுறவு கொள்ளும் நேரத்துல அந்த பிணக்குகள் பிரச்சனைகள் எல்லாமே மறந்து போவதனை மறைந்து போவதனை நாங்க பார்க்கிறோம். இதன் காரணமாக வாழ்க்கையும் நிம்மதியாக செல்றதுக்கு வழிவகுக்கும். இவ்வாறே தான் சில கணவன்மார்களும் அவர்களுடைய அலட்சிய போக்களின் காரணமாக மனைவிமார்களும் அவதிப்படுவதுண்டு. அதிகமாக மனைவிமார்களுடைய புறத்திலிருந்து கணவன்மார்களுக்கு இந்த விடயத்தில் பொறுமையை சகிக்க முடியாத சந்தர்ப்பங்கள் ஏற்படுகிறது. சில நேரம் கணவன் மணித்தியால கணக்கில் மனைவியை படுக்கைக்கு இப்பொழுது வருவாள் இப்பொழுது வருவாள் என்று இரவில் எதிர்பார்த்து கொண்டிருப்பான். ஆனால் அவளுமோ மத்திய இரவும் பிந்தித்தான் படுக்கைக்கு வருகிறாள். அந்த நேரம் அவனுக்கு நல்ல தூக்கம் போயிருக்கும். இவ்வாறே மனைவிமார்கள் தன்னுடைய வீட்டு வேலை என்றும் மற்றும் அவர்கள் வாசிக்கக்கூடிய புத்தகங்கள், இப்பொழுது மொபைல் போன் இருக்கின்றது, இரவிலே தான் நேரம் கிடைக்கிறது என்று மத்திய இரவு பிந்தும் வரைக்கும் அதிலேயே அவர்கள் காலத்தை கழிக்கின்றார்கள். கணவனுடைய விடயத்தில் அவர்கள் கவனம் செலுத்துவது கிடையாது. இதனால் வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகள் உண்டாகி குடும்ப வாழ்க்கை சீர்குலைந்து போவதையும் எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இப்படியான விடயங்களை தவிர்க்கிறதுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஆகுமான வழிகளில் எங்களுக்கு இன்பம் அடைவதற்கு உண்டான விதிமுறைகளை ஏற்படுத்தி தந்து இருக்கும் பொழுது நாம் கணவன் மனைவி ஒன்றரை கலைந்து இல்லற வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கிக் கொள்றதுக்கு முயற்சி செய்ய வேண்டும்.